லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம். லைன்ஸ் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம அரங்கத்திற்கு பரபரப்பான கருத்துக்களால் அதிரடி உண்டு பண்ணக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்திருக்கிறார். இன்றைய அரசியல் களத்திற்கு அவரை வரவேற்கிறோம். வணக்கம். அரசியல் களம் ரொம்ப சூடாக இருக்குது. தென்பகுதியில் ஆணவ கொலைகள் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் இங்கே தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர் போராட்டம் அது ஒரு பக்கம், அதுக்கு பல வகையான கருத்துக்களை சொல்கிறவங்க அப்படின்னு ஒரு மாதிரி இதாக இருக்குது. முதல்ல நம்ம தூய்மை பணியாளர் போராட்டத்திலேருந்து ஆரம்பிப்போம். அந்த போராட்டம் ரொம்ப தீவிரமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. காவல்துறை, திராவிட மாடல் காவல்துறை, சமூக நீதியை பேணக்கூடிய காவல்துறை, அதை எப்படி ஒடுக்குனதெல்லாம் பார்த்தீங்க, என்ன நினைக்கிறீங்க?
அதான் கூலி படம் பார்த்தாருல்ல,
ஓ,
யாரோ ஒரு டிபேட்டில் பேசியிருந்தாங்க, என்ன இந்த மாதிரி கூலி தொழிலாளர்களை, துப்புரவு தொழிலாளர்களை, சாரி துப்புரவு தொழிலாளர்கள் சொல்லக்கூடாது, குப்பை பொறுக்கிறவங்க,
ம் ம் சொல்லக்கூடாது, தூய்மை பணியாளர்கள் தானே சொல்லணும்.
குப்பை பொறுக்குபவர்கள்,
ஓ,
தூய்மை பணியாளர்கள் என்று சொன்னால் குப்பை பொறுக்குபவர்கள், குப்பை பொறுக்கிறவர்கள் என்று சொன்னால் தலித்துகள், தலித்துகள் என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள்.
யார் சொல்கிறா அப்படி? ம். ஓ, இப்படி யார் சொல்கிறா?
அப்படிதான் இப்போ விடுதலை சிறுத்தைகள் தலைவர்.
ஆ.
இது நம்ம எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? பெருமையா?
ம்.
அதாவது நீங்கள் குப்பை, அதாவது தூய்மை பணியாளருக்கும் குப்பை பொருட்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது.
ம்.
நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோணி வச்சுருப்பான், நீட்டாக ஒரு கம்பி மாதிரி வச்சுருப்பான்.
ஆமாம் ஆமாம், குச்சி வச்சுட்டு எடுத்துகிட்டு போவாங்க. ஆமாம்
அவங்க குப்பை பொறுக்கிறவங்க குப்பை தொட்டில் இருக்கிற பிளாஸ்டிக் கிளாஸு மூடி அது இது அதெல்லாம் எடுத்து எதுவுமே காயலாங்கடையில் ப்ரைவேட்டாக போடுறவங்க.
ஆமாம். ம்.
சில நரிக்குறவர்கள் குறிகாரன்னு சொல்கிறோம்ல, அவங்க கூட அந்த வேலையை செய்கிறது பார்த்துக்கலாம்.
ஆமாம்,
இவங்க
பலதரப்பட்டவங்க செய்கிறாங்க.
ஆமாம், இவங்க தூய்மை பணியாளர்கள். அவங்கள அரசாங்கம் எப்படி கொச்சைப்படுத்துதோ அதை விட தூய்மை பணியாளர்னா குப்பை பொறுக்கிறவன், குப்பை பொறுக்கிறவனா தலித்து.
ம் ம் ம்
ஏன் ஆண்ட பரம்பரைன்னு நாங்கள்லாம் சொல்லுகிறோம்.
ம்.
எங்கள் காலத்தில் வந்து எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாவுக்கு தாத்தாலாம் படித்தவன், நிலம் வச்சுருந்தான். ஒரு காலத்தில் சென்னையில் வந்து சொத்து வரி
அது அவர் தலித்தை தானே சொல்கிறாரு. நீங்கள் ஏன் வந்து நீங்கள் பறையர் அரசியலில் பண்ணுறீங்க?
இல்லை, தலித்துன்னு எங்கேயோ இருக்கிறேன்னு சொல்லல, எங்களுக்கு தானே தலித்துன்றாரு, எங்களை தானே சொல்கிறாரு.
ஆ
பொத்தாம் பொதுவாக தமிழர்களே தலித்துக்கள் தான் கூட சரி கடை கடை முடு அப்படின்னு நம்ம கூட
ஆ ஆமாம், உங்களை வேற சேர்த்துக்கிறாரு. நீங்கள் வேற ஆண்ட பரம்பரை வேற
எங்களை மட்டும்தான் சொல்கிறாரு. எந்த சமூகத்தையும் நீங்கள் தலித்துங்கன்னு சொல்ல முடியாது.
சொல்லணும்.
பொதுவாக நீ 2-3 தடவை எம்பி ஆகிட்ட, நீ என்ன தலித்து?
ம் ம்.
இப்போ தலித்துனா புறக்கணிக்கப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன், நசுக்கப்பட்டவன், பிதுக்கப்பட்டவன்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா நீ 2 தடவை டெல்லிக்கு போய் மூணாவது தடவை இருக்கிறேன்னு நினைக்கிறேன், உன்னை ஏன் பிதுக்கிட்டான்?
ஆமாம்.
நீயா பிரிக்கிறதா உண்டு இல்லையா?
ஆமாம்.
அப்போது ஒரு 2 தடவை எம்பியாக இருக்கிறேன், நல்ல செல்வ செழிப்பாக இருக்கிறவன், நானே என்னைய நான் புறக்கணிக்கப்பட்டவங்க, நான் ஓரம் கட்டப்பட்டவங்க அப்படின்னா உண்மையிலே இந்த மக்களின் மனநிலையில் அது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை உண்டு பண்ணுறதுக்காக நீ வந்து சொல்கிறேன்னு நான் சொல்கிறேன்.
ம். ம். வீழ்ச்சியை உண்டு.
அரசாங்கம் இப்போ நீங்கள் நம்ம ஏடி அந்த ஆதிதிராவிட நலத்துறை கூட தலித் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஆதிதிராவிடர் சொல்லுங்கள், இல்லை பட்டியல் சமூகம் சொல்லுங்கன்னு அரசாணை வெளியிடுறாங்க.
ம். ம்.
அதையும் மீறி நான் தலித்து, நான் தலித்துன்னா ஏன் நாங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கோம், எங்களை ஏன் இந்த அரசு புறக்கணிக்குது, எங்களை ஏன் இந்த அரசு நசுக்குதுன்னா, ஏய் நான் எம்பியாக இருக்கிறேன், என்னையே நசுக்கிறான், நீ வந்து கேட்குற நியாயமா அது அப்படின்னு எங்களை சமாதானப்படுத்துவதற்கு, எங்களை ஒடுக்குவதற்கு, எங்களை அடக்குவதற்கு, எங்கள் வாயை மூடுவதற்கு பயன்படுத்துகிற வார்த்தை இது.
ம். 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 வார்த்தை.
அப்புறம் ஏன் வந்து முதல்வர் இதில் கண்டுக்கல? இல்லை, இந்த கூலிகளை பார்த்து படம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் படம் பார்க்க போனார், அதுக்குள்ளேயே போலீஸ் இதை காலி பண்ணிடுச்சு அப்படின்னு.
படம்மா அந்த படம் பார்த்து அதை ரசித்து பார்க்க கூட முடியல, கெடுத்து விட்டாங்க.
ஆமாம் அப்படின்னு சொன்னாங்களா? சரி, நான் என்ன கேட்குறேன், அந்த ஆட்டத்தை கலைச்சி விட்டாங்களா போராட்டத்தை, இப்போ அவங்க எங்கே இருக்கிறாங்க? உங்கள் ஆளுங்க தானே, நீ தானே சொல்கிற அவர்கள் தலித்துகள், அவர்கள் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் சொல்கிறல்ல.
ஆமாம். ம்.
சரி, இத்தனை நாள் ஆச்சு, 10-15 நாள் ஆக போகுது, அவங்க நிலை என்ன, அவங்க எங்கே இருக்கிறாங்க, தின்னாங்களா போனாங்களா, எதையாவது கேட்கணுமில்ல. அப்போது துக்கம் சாவு போராட்டம்னா நீங்கள் வந்து நாங்கள் தான் எங்கள் ஆள் தான்றீங்க, அதுக்கப்புறம் அதை வந்து கண்டுக்காமல் போகிறீங்கல்ல.
ம். ம்.
இது அரசு கண்டுக்காமல் போகுது இல்லை, அரசு அப்படி தான் இருக்கும்.
ம். ஆமாம்.
ஏன்னா உனக்கு வந்து நான் 23,000 ரூபா சம்பளம் கொடுத்து நீ கால் நீட்டி படிப்பியா அப்படின்னு அரசு நினைக்கும்.
ம். நீ கொஞ்சம் செழிப்பாயிட்டேன்னா அப்புறம் இந்த வேலைக்கு யார் வர்றது?
அப்படின்னு நினைக்கும். 8 மணி நேரம் ஓய்வு இருக்கு இல்லையா, அந்த 8 மணி நேரம் ஓய்வுங்கிறது ஒருத்தனோட வாழ்க்கையை மாற்றிடும்.
ம். ம்.
நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், என்ன என்ன இவ்வளோ வேலை செய்கிறோம், போகிறோம் வரோம், இப்படியே இருக்கிறோமே அப்படின்னு அதை மாற்றிடும் இல்லையா?
ம். யோசிப்பான்.
அது நடக்கக்கூடாதுங்க. அது வந்து ஒரு நெருக்கடியாகவே ஓடணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு 6 மணிக்கு வேலைன்னு வச்சுங்களேன், உன்னை நான் வந்து சென்னையிலேருந்து கொண்டு போய் ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி போடுவேன்.
ம்.
நீ என்ன பண்ணணும், 6 மணிக்கு இங்கே வேலைக்கு வரணும்னா 4 மணிக்கு நீ ஏஞ்சிக்கணும்.
ம். ம்.
4 மணிக்கு ஏஞ்சிக்கிறப்ப உன் புள்ள என்ன பண்ணும், புள்ள தூங்கின்னு இருக்கும்.
ஆமாம்.
அது 8 மணி 9 மணிக்கு ஸ்கூல்னால் அது பாட்டுன்னு படுத்துன்னு இருக்கும். நீ 4 மணிக்கு சோறு கீரை கட்டிக்கின்னு 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி இங்கே ஓடி வரணும்.
இங்கே ஓடி வரணும்.
ஓடி வந்துட்டு ஒரு 2 மணிக்கு வேலை முடியுதுன்னு வச்சுங்க. வேலை முடிஞ்சோடனே இங்கேருந்து நீ திருப்பியும் போனோன்னா ஒரு 4 மணி ஆகும். அதுக்கப்புறம் நீ சரக்கு இறக்க போட்டு அப்படியே படு. நீ ஏன் இப்போ குழந்தை குட்டி பிள்ளைங்களை ஏன் பார்க்குற, அவன் என்ன படிக்கிறான்னு நீ ஏன் பார்க்குற, எங்கே போனால் நீ ஏன் பார்க்குற அப்படின்னு ஒரு சூழலை தான் அங்கே கொண்டு போய் விட்றாங்க.
பிள்ளைங்க வளர்ச்சி. ம். ம்.
ஒரு அரசாணை ஒன்று பார்த்தேன்.
அருந்ததியருக்கு வந்து நிலங்களை கொடுக்கணும், பறையர்களுக்கு அடுக்குமாடி வீடுகள் கொடுக்கணும்னு அந்த இது இருக்குது.
ம். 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 ஓ!
seeman கூட நம்ம திருப்பூர் கூட்டத்தில் அந்த ஆர்டரை படிச்சிருப்பார்.
ம்.
அப்போது இது திட்டமிட்டு பறையர்கள்கிட்ட அவனோட கால் நிலத்தில் படக்கூடாது, நிலத்தில் பட்டால் இது என்னுடைய மண் இது.
ம். ம்.
ஏன்னா மண்ணுக்கும் மனிதனுக்குமான ஒரு உறவு இருக்கும்ல.
ஆமா.
மண் வந்து ஆமாம், மண் வந்து உயிரற்றது இல்லை, அது உயிர் உள்ளது தானே.
இது அவனோட நிலம் அப்படிங்கிற. ம். ஆமா.
அப்போ உயிருள்ளதோடு உயிர் உள்ளது சேரும் போது ஒரு கனெக்டிவிட்டி வரும்ல.
ம்.
அந்த கனெக்டிவிட்டியை கட் பண்ணணும்.
ஓ!
கட் பண்ணிட்டோம்னா என்னமோ வேலைக்கு போகணுமா, சாப்பிட்டோமா,
சரி, உங்கள அப்பார்ட்மெண்ட்ல ஏத்தி மேல ஃப்ளாட்ல உட்கார வைக்கணும்னு திராவிட மாடல் ஆசைப்படுது. நீங்க ஏன் இவ்வளோ கெட்ட புத்தியோட இருக்கீங்க?
இல்லை நான் வந்து என்னோட அந்த கனெக்ஷன் நீ கட் பண்ணுறேன்னு
ம்.
நான் மண்ணில் இருந்தால் தான் என் பிள்ளைக்கு ஒரு மண் வாங்கி தரணும், என் பிள்ளைய ஒரு இடத்துல நல்லா வீடு கட்டி வாழ வைக்கணும்னு நினைக்கணும்.
ம்.
நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தேன்னா இது பின்னா காலை நீட்ட முடியல, கொஞ்சம் காலை நீட்டி படுக்கிற அளவுக்கு அப்பார்ட்மெண்ட்டை கவர்மெண்ட் கொடுத்தா நல்லா இருக்குமே.
ஓ!
என்ன முதல்ல வந்து ஒரு 110 140 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டினான், ரெண்டு வீட்டுக்கு ஒரு கக்கூஸ் கொடுத்தான்.
ம்.
அப்போ நம்ம என்ன நினைப்போம்?
ம். அப்பா! நமக்குன்னு தனியா ஒரு வீடு கட்டி ஒரு கக்கூஸ் கட்டினாரு.
ஒரு கக்கூஸ் இருக்கணும்.
அ.
இல்லை சே இந்த அப்பார்ட்மெண்ட் வேணாம், கவர்மெண்ட் என்ன இதை கொடுத்துட்டான், ஒரு ரெண்டு வீட்டுக்கு ஒரு கக்கூசுன்றான், ஒரு வீட்டுக்கு ஒரு கக்கூஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல, அதில் நான் வந்து திருப்தி அடையணும்.
<coughs> ம். அத திருப்தி அடைஞ்சிருவீங்க. ஓ!
அதுதான் இந்த மண்ணை பிடுங்குவது.
ம்.
அப்போது இந்த மாதிரி அரசாங்கம் செய்தில்ல, இதை தாண்டி இந்த மாதிரி இயக்கங்கள் செய்கிறோம்.
ம்.
இப்போ நமக்கு தெரியும் இந்த போராட்டம் வந்து, ஏன்னா ஏழை எளிய மக்கள் வந்து ஒரு 10,000 ரூபா சம்பளத்தை கட் பண்ணுறேன்றான்.
ம்.
உனக்கு 10,000 கொடுக்குறது முக்கியமாக, எனக்கு அதுக்கு பக்கத்தில் பல சைபர் போட்டு வர காசு முக்கியமாக?
ம்.
அப்போது நீங்கள் ஒரு நெருக்கடி ஆச்சுன்னா நீ எத்தனை நாளைக்கு வேலைக்கு வராமல் இருப்ப?
ம்.
23,000 ரூபா சம்பளம் வாங்கினேன், ஏதோ வீட்டில் இருந்தால் சாப்பிட்டேன் போனால் வந்தேன்றல, நான் அதை கட் பண்ணி 13,000 கொடுக்குறேன். எத்தனை நாளைக்கு நீங்கள் வேலைக்கு வராமல் இருப்ப? ஒரு கட்டத்தில் ஒரு நெருக்கடி வரும்.
உனக்கு நெருக்கடி வரும்ல, பொருளாதார நெருக்கடி வரும்.
சரி, கால் வயிறு அரை வயிறு கஞ்சியாவது குடிப்போம், பட்னியாவது சாக முடியும், வேறு எங்கேயும் வேலை கிடைக்கல அப்படின்னு திரும்பவும் அதுக்கு நீ வந்துடுவ.
ம்.
அதால் நீங்கள் முதல்ல இந்த ஆட்டத்தை கலைங்க பார்ப்போம்.
ம்.
ஒரு மாதம் 2 மாதம் ஊர் நாரட்டும், பரவாயில்ல.
ம்.
அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவன் வந்துட போகிறான், இங்கே தானே வந்தாகணும்.
ம். எங்க போயிற போறாங்க? அது இல்லாம அவரு வந்து சொன்ன ஒரு வரலாற்றில் இந்த ராஜராஜ சோழன் அந்த கல்வெட்டு கோயில்கள்லாம் பொறிச்சு வைக்கணுங்கிற மாரி ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னார். இந்த தூய்மை பணியாளருக்கு அரசு பணி இது மாதிரிலாம் ஆயிட்டா, அவர்கள் வந்து குலத்தொழிலா மாறிரும். அதை மாறுறதை நம்ம வந்து ஆதரிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
இப்போது அவங்க அப்பா மாடு மேய்ச்சவர், ஊரகாலி மாடு மேய்ச்சவர். ஊரகாலி மாடுன்னா ஊரில் இருக்கிற மாடெல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்து போய் மேய்ச்சவர்.
ஓ!
இப்போ அவர் எப்படி இருக்கார்?
ம். ஓ! அவங்க அப்பா மாடு மேய்ச்சவருங்கிறது தெரியும் உங்களுக்கு.
அவர் நிறைய இடத்துல சொல்லியிருக்கார், நான் வந்து மாடு மேய்த்தேன் பிள்ளை, நான் மாடு மேய்த்து கொண்டே எங்கள் அப்பா வந்து எனக்கு வந்து அலெக்சாண்டர் பற்றி சொல்லியிருக்கிறார்.
சரி. ம்.
எந்த அலெக்சாண்டர்?
சிரிக்காதீங்க.
ம்.
டிஜிபியாக இருந்தார் அவர் இல்லைங்க.
ம்.
அலெக்சாண்டரை சொல்லியதை விட புருஷோத்தமனை பற்றி சொல்லியிருக்கிறார்,
ம்.
ஆங்கிலம் எனக்கு படித்து கொடுத்துருக்கிறார் அப்படிலாம் சொன்னாங்கல்ல.
ம்.
அப்போது அந்த அப்பா நம்ம புள்ள மாடு மேய்க்கணும்னு நினச்சிருப்பாரா?
இல்லையே.
இப்போ இன்றைக்கி வந்து பல ஐஏஎஸ் அதிகாரிகளோட அருந்ததி சமூகத்திலேருந்து அவங்க தந்தை என்ன பண்ணியிருப்பாங்க? அவங்க தந்தையோ தாத்தாவோ இந்த வேலை தான் செஞ்சுருப்பாங்க.
ஆமாம்.
நான் பல இடங்களில் சொல்லுவேன். இப்போ இந்த வந்து ரோட்டு ஓரம் செருப்பு தைச்சுன்னு இருப்பாங்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பழைய கீஞ்ச கொடையை சொருவிட்டு ஒரு 4-5 கல் செருப்புகளை வச்சுருக்கோம்.
ஆமாம். ஆமாம். கொடை வச்சுட்டு ம்.
அப்போ அரசாங்கம் வந்து இவங்களுக்கெல்லாம் பங்கு தரணும் அப்படின்னு அரசாங்கம் பங்கு கொடுத்தது.
ம்.
அந்த பங்கு எங்கன்னா ஒரு இடத்துல போய் பஸ் ஸ்டாண்ட் வரும், அங்கே இங்கேன்னு கவர்மெண்ட்டே ஃபிக்ஸ் பண்ணி பங்கு கொடுத்தாங்க. பங்கு கொடுத்தீங்கன்னா உள்ளே இங்கே பார்த்தா செருப்பு மாட்டுறதுக்கு ஸ்டாண்டு இருக்கும். அப்போ சும்மா இருக்கிற நேரம் செருப்பு நாலு தைச்சி மாட்டினா விற்றாங்க, போனாங்க, வந்தான்னு வச்சுங்க. இப்போ டக்குன்னு எப்பா நான் முன்னாடி கூட கீழே உட்காந்தேன், ஒரு ஆள் தான் உட்காருவேன், இப்போ 2-3 பேர் உட்காரலாம், எதுக்குடா பள்ளிக்கூடம் போகிற, என் கூட வந்து செருப்பு தைச்சின்னா நல்லா கொஞ்சம் 4 காசு பார்க்கலாம்னு எந்த அப்பாவாவது அந்த வேலையை செய்வாரா?
ம். அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க. செய்ய மாட்டாங்க.
அப்போ இது எப்படி ஒரு மூடத்தனமான விஷயத்த பெரிய அறிவாளி கண்டுபிடிச்ச மாதிரி. அதனால தான் நான் வந்து பார்த்தேன், ஏய்
அப்படி முட்டு கொடுக்குறாங்க.
பர்மனண்ட் பண்ணால் கான்ட்ராக்ட் விட முடியாது, கான்ட்ராக்ட் விட்டால் தான் காசு வரும்.
ம்.
இதுதான் இதில் பேஸ். உனக்கு வராது, உங்கள் எஜமானருக்கு வரும். எஜமானரோட வருமானத்தை குறைக்கக்கூடாதுன்ற
விசுவாசம்.
தொழிலாளர் விசுவாசம், அடிமை விசுவாசம்.
ஓ.
அப்படி தானே? போயினே இருப்பான், ஒரு கொல்லையில் ஏதோ ஒன்று கிடக்குதுன்னா, எஜமான் விட்டு பொருள்ப்பா என்னப்பா அப்படின்னு எடுத்து போய் எஜமா இங்கே மாதிரி ரோட்டில் இருந்தது எடுத்தாந்து கொடுத்தேன். ஆ சரிடா சரிடா, ஏய் காப்பி தண்ணி போட்டாடி, ஆ இருக்கு, போடா பின்னாடி போய் கொட்டா குடிச்சு காப்பி தண்ணி குடிச்சிட்டு போடா, இவ்வளோதான். இதுக்கு ஒரு பெரும்பான்மை மக்களை அசிங்கப்படுத்தி கொச்சைப்படுத்தி விட்டாங்க.
இல்லை, அது இல்லாமல் அந்த பெரும்பான்மை மக்களுமே இன்னைக்கு தூய்மை பணியாளர்களாக இருக்கிறவங்க பல பல பிரிவை சார்ந்தவர்கள் இருப்பாங்க.
ஆமாம்,
இந்த பிரிவு தான் அப்படின்னு கிடையாது. அது ஒரு குறிப்பிட்ட இதுக்குள்ளே அடைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது?
இல்லை அதுதான் ரொம்ப லோ லெவலில் இருக்கிறேன்னா நம்ம தான்ப்பா அது.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், இந்த சமூகத்துலேருந்து அப்போ ஒரு 50 IPS வந்திருக்கான், IAS வந்திருக்கிறான், விஞ்ஞானிகள் வந்திருக்கான், அவனை காட்டு.
எவ்வளோ ஐஏஎஸ் இருக்காங்க, ஐபிஎஸ் இருக்காங்க, எவ்வளோ அமைச்சர் இருக்காங்க. ம்.
கீழே இருக்கிறவன் அது அது நேச்சரில் இருக்க தான் செய்து அவனை கொஞ்சம் லிஃப்டப் பண்ணணும் நம்ம.
மேலே வரணும் அவன். ம். ம்.
இப்போ நம்ம சார் இவங்களோட எண்ணம் எப்படி தெரியுமாங்க? இப்போ வந்து இந்த கையால் மலம் அள்ளுவதை மனிதனே அதை ஹேண்டில் பண்ணுறதை பல நீதிமன்றங்கள்லாம் தடை செய்யுதில்ல.
ம்.
இன்னமும் சென்னை மாநகராட்சியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம தெருவில் கூட பார்க்கலாம்.
ம்.
ட்ரைனேஜ் அடைச்சிட்டா ஒருத்தன் வரான், சும்மா ஒரு சின்ன நிற்கிற போடுறான், அப்படியே துப்புட்டின்னு உள்ளே விழுந்துடுறான்.
ம்.
முழுதாக முழுகி அவன் கீழே இருக்கிற அந்த ஓட்டையில் அடைப்பு எடுத்துட்டு திருப்பி மேலே வந்து தான் மூச்சை விட்றான்.
வெளியே வந்தா. ஆமாம்,
அது காது மூக்கு வாய் இந்த வழியாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தானே.
இருக்கு.
அப்போது இதை யார் சரி பண்ணணும்
அதிகாரம் மையங்கள்.
சார்? நம்ம சென்னை மாநகராட்சி தானே சார், நம்ம திராவிட மாடல் ஆட்சி தானே சார். சொல்லி அதை மாற்ற வேண்டியது தானே. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இதில் வந்து பிராமணன் வந்து வருவானா, அவன் வருவானா, இவன் வருவானா.
ம்
அண்மையில் கூட நீங்கள் ஒரு கவிதை படிச்சிருப்பீங்க, இந்த மாதிரி மலக்குழியில் அடைப்பு, 4 நாளாய் ஆட்களை தேடினேன், கிடைக்கல, அயோத்தி சென்று ராமரை அழைத்து வந்தேன்.
ம் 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 ம்
ராமன் லட்சுமணன் அனுமானோடு வந்தார்கள். சீதை வந்து மலைக்குழி பக்கத்தில் உட்கார்ந்தான். ஒரு பாட்டில் சாராயத்தை ஒரே மூச்சாக குடித்து விட்டு ராமன் குழிக்குள் போனான்.
சீதை
சீதை பசி என்றாள். உயர் சாதி மக்களின் பசி கொடியது.
ம்
உடனே நான் போய் வாங்க போனேன். திரும்பி வந்து பார்த்தா மலைக்குழி மூடி இருந்தது. சிகரெட் அட்டையில் மலைக்குழியை திறக்காது அப்படின்னு இருந்தது அப்படின்னு எழுதுறான்.
ம்
இப்போது இதோட நோக்கம் என்ன? இந்த மலம் அள்ளுவதை ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் தான் அள்ளணுமா?
ம்
அதுக்கு மாற்றாக நீங்கள் ஒரு சிந்தனையை வைக்கிறீங்க.
ம்
அப்போ இந்த மாற்று சிந்தனை யாரை நோக்கி போகணும்? இதை எவன் செய்யக்கூடியவனாக இருக்கிறானோ, வலிமைப்பட்டவனாக இருக்கிறானோ, அதிகாரத்தை கையில் வச்சுக்கிறானோ அவனெல்லாம் கேள்வி கேட்கணும். இப்போ ராமர் வந்து இதில் என்ன பிடுங்க போகிறாரு?
ம் சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு அவரை இழுக்கணும்?
இழுக்கணும். நீங்கள் பாருங்கள், நீங்கள் ட்ரெயினில் போனீங்கன்னா, வடசென்னையை தாண்டி போனீங்கன்னா கண்ணில் தண்ணி வரும். வயசு பிள்ளைங்க ட்ரெயின் போகும்போது ஒரு 5-6 திரும்பி அந்த பக்கம் நிற்குங்க.
தண்டவாள ஓரத்தில்.
நீ அந்த பக்கம் நிற்கிற குழந்தையோட மூஞ்ச பார்த்துருக்கியா?
ம்
இதையெல்லாம் தான் யோசிக்கணும். இதையெல்லாம் தடுப்பதற்கு யாரு?
என்ன, அதுக்கு தான் அதிகாரத்தை உங்கள்கிட்ட கொடுக்குது.
அவனை நோக்கி தானே நம்ம கேட்கணும். இவனும் இங்கே உள்ளுக்குள்ளேயே குழப்பிங்கன்னு இவங்கெல்லாம் புரட்சியாளர்னு பேர் எடுக்கிறவங்க. அதில் முதன்மையானவர் திருமாவளவன். இப்போ நீங்கள் இப்போ இந்த போராட்டம் முடிஞ்சதில்லை, இப்போ என்ன நடந்தது? அவங்கள யார் போய் பார்த்தீங்க? இல்லை முதல்வர் சரி எங்க இவர் வந்து சொன்னார்,
அதுக்கு தான் நாங்கள் கூப்பிட்டு ஒரு 4 பேரை கூப்பிட்டு வச்சு நன்றிலாம் சொல்ல வச்சோம்ல.
எதுக்கு நன்றி சொன்னாங்க?
என்ன முதல்வர் ஆட்சியில் நாங்கள் வந்து தூய்மை பணியாளர் கோரிக்கையெல்லாம் நிறைவே.
எல்லாமே மாடல் தான்.
ம்
எப்படி வந்து இந்த கொளத்தூரில் வந்து இப்போ அந்த காலத்து ஓடின வண்டியெல்லாம் கொண்டாந்து டிங்கரிங் பெயிண்டிங் பண்ணி நாலு சுற்று சுற்றுனாங்களோ அந்த மாதிரி இவங்களாம் ஒரு செட்டப் பண்ணி, சார் அரசாங்கம் அப்படி தான் சார் பண்ணும், அப்படி பண்ணால் தான் அரசாங்கத்தை நாம் நடத்த முடியும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும்.
டான்ஸ் ஆட வச்சாங்க.
ஏன் வந்து ஒரு போராட்டம் நடக்குதுன்னா போலீஸ்காரன் திப்பு திப்பு திப்புன்னு வந்து இறங்குறான். அந்த இறங்குற ஸ்டைலு, அந்த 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 ஷூவோட ஸ்டைலை நமக்கு வந்து ஒரு அச்சத்தை கொடுக்கும்.
ம்
அப்படி தான் அரசாங்கம் நடத்துவான். இப்படி நடத்தினா தான் நாம் வந்து சில விஷயங்களை செய்ய முடியுன்றது அவங்க லாஜிக். சரி, அதை விட்டுருவோம். நம்ம எதிர்பக்கம் இருக்கிறோம்ல, நாம் இதை கேட்கணும். ஒன்று கத்தணும் எதிர்கட்சியாக இருந்தால், இல்லை கூட இருந்தால் போய் காதுலையாவது சொல்லணும், இல்லை கை காலையாவது உழுந்து ஏங்க கொஞ்சம் பாருங்கள் போனால் காரி துப்புறானுவ அப்படின்னா சொல்லணும்.
ம்
எதுவுமே சொல்லாமல் எல்லாமே எனக்கானது, எல்லாத்துக்கும் நான் தான்றது எப்படி சரியாக இருக்கும்?
ம்
அந்த நிலையில் தான் இந்த போராட்டம் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு.
ஓ. ஆமாம், அதை தொடர்ந்து ஒரு பெண் வந்து தூய்மை பணியாளர் பெண் ஒருத்தங்க மின்சாரம் தாக்கி இறந்து போனாங்க. அதுக்கு ஆமாம், அந்த அந்த ஊருடைய நிலை அதுக்கப்புறம் தான் எல்லாரும் பார்க்குறாங்க கேமராலாம் வச்சு.
ஆமாம், கண்ணகி நகரில். இறப்புக்கு போகும்போது அந்த பெண் இறந்ததில்ல, அந்த கம்ப்ளைண்ட்டு 3 மாதமாக இருக்கான்.
குழந்தைங்க. ம். ம்.
அதே குறிப்பிட்ட இடத்துல 3 மாதமாக இருக்குது.
ம்.
3 மாதத்தில் என்றைக்காவது ஒரு நாள் அதை சரி பண்ணியிருந்தான்னா இந்த உயிர் போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். அந்த உயிர் போயிருக்காது, அந்த குழந்தைங்க நிற்கந்தியாக இருக்க வேண்டியதில்லை.
இவங்களுக்கு என்ன உடனே வந்து மின்சார வாரியம் கவனக்குறைவான்.
ம். ம்.
அது ஒரு 10 லட்சம் கொடுத்துதான். அந்த ப்ரைவேட் கம்பெனி ஒரு 10 லட்சம் கொடுத்துதான்.
ஆமாம்.
சரி, 10 மொத்தம் 20 லட்சம். நீங்கள் அதற்கு முன்னாடி ஒரு ப்ரைவேட் ஹோட்டலில் ட்ரைனேஜில் இறங்குறாங்க ஒரு 3 பேர். 2 பேர் ஸ்பாட் அவுட்டு துறப்பக்கத்தில். ஒருத்தன் தப்பிச்சிட்டான். அவனுக்கு அந்த நுரையீரலுக்குள்ளே தண்ணி போயிடுச்சு.
ஏன் பிரச்சனை?
அப்போது அவனுக்கான பஞ்சாயத்து நடக்குது. இவங்க 2 பேருக்கும் அரசாங்கம் கொடுத்துருச்சு. அந்த ப்ரொவிஷன் அந்த சட்டத்தில் இல்லை, எவ்வளோ கொடுக்குறது என்ன கொடுக்குறது. அப்போ இந்த பஞ்சாயத்து நடந்துன்னே இருக்குது. எல்லாம் ஏன்னா கட்சிக்காரெல்லாம் போவாங்களே, அவர் எங்கள் ஜாதி எங்கள் சமூகம், நாங்கள் தான் அவங்க பிரதிநிதி அப்படின்னு ஒரு 10-20 நாளாக நடக்குது.
ம்.
அவனை வந்து காசு கேட்டுன்னு இருக்கிறாங்க. போகிறவங்களாம் முதல்ல, அப்புறம் எங்களுக்கு என்ன பண்ணுவீங்க, இதுலேருந்து ஆரம்பித்தா பஞ்சாயத்து விளங்கம்மா.
ம். ம். இல்லை, உண்மையில அப்படி தான் இருக்காங்களா?
அதுக்கப்புறம் என்கிட்ட
இந்த இந்த சமூக இந்த அட்டவணை பிரிவினர் பேரை சொல்லி அரசியல் இயக்கங்கள் நடத்துகிறவங்க அவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் இப்படிதாங்க.
பெரும்பான்மை அப்படி தான் இருக்கிறாங்க.
அப்போ அதை வந்து சரி பண்ணாமல் நீங்கள் மற்ற சமூகத்தங்களை எல்லாம் குற்றம் சொல்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது?
அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லையா.
ம்.
இப்போது PCR act தவறாக பயன்படுத்தப்படுகிறது.
இதை நீங்களே ஒத்துக்கிட்டுறீங்க.
யாரால் பயன்படுத்தப்படுது சார்?
ஆ.
அது உண்மையிலே பாதிக்கப்படுறான்ல, அவனுக்கு ஒரு துரும்பு அளவு கூட எங்கேயாவது உதவி செய்தான்னா இல்லை சார்,
ஆ. நிஜமாக பாதிக்கப்படுறவன் அந்த புகார் கொடுக்குற அளவு கூட வரமாட்டான்.
வரமாட்டான், போக மாட்டான், ஸ்டேஷனுக்கே போக முடியாது. நீங்கள் என்னை அடிச்சான் சார் அப்படின்னு ஒன்று, பேர் உங்கள் பேர், எந்த ஏரியா, காலனினா முடிவு பண்ணுறான். ஓ எஸ்சியா, கொஞ்சம் ஒரு இப்படி அப்படியும் டிசைட் பண்ணாத நடுநிலையான இடமா இருந்துன்னு வச்சுங்க.
ம்.
உங்கள் அப்பா பேர், உங்கள் தாத்தா பேர், உங்கள் ஊர், குலதெய்வம் எல்லாம் சார் உனக்கு என்ன ஜாதி தானே வேணும்.
சாதி கண்டுபிடிக்கிறதுக்காக கேட்குறேன். ம்.
அப்போது சாதாரண அடிதடி சண்டைக்கே எடுத்து போய் ஒரு புகாரை, இதுதான் சார் இயல்பான நிலை. அப்படி இருக்கும்போது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இவனை கைது பண்ணணும்னு முதல்ல எங்கள் ஆளுக்கு பெட்டிஷனே எழுத தெரியாது.
ம்.
பெட்டிஷன் எழுதுறதுக்கு ஒருத்தங்கிட்ட போவான், அவன் தான் வில்லன்.
ம்.
நீங்கள் இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தாசில்தார் ஆஃபீஸுக்கு முன்னாலேயும் ஒரு 5-6 பேர் துண்டை போட்டு இருப்பான், நீலத்துண்டு.
ம்.
ஆ ஜெய்பீம் வாங்க, என்ன பிரச்சனை?
ம்.
யோ என்ன உங்கள் ஊரில் இந்த மாதிரி நடந்துக்குதே?
என்னய்யா கலெக்டர் நீ நேரடியாக கலெக்டர்கிட்ட சண்டை போடுவான்.
ம்.
எஸ்பி கிட்ட இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க, எங்கள் தலைவர் வைபா கிட்ட சொல்லிடுவாங்க, அவர்கிட்ட சொல்லிடுவாங்க, சக்தியார்கிட்ட சொல்லிடுவாங்க, அப்படி இப்படின்னு மிரட்டுவாங்க.
ம். ம். ம்.
இப்போது இந்த போர்ப்படை தளபதிகள்லாம் போனாங்க இல்லையா, என்ன இராணுவ பயிற்சி எடுத்தவங்க, முதல்ல அழிச்சது அவனுங்கள தான்.
ம். ம். ம்.
அப்புறம் என்ன ஊர், சரி யார் ஆப்போசிட் யார், ஏய் மாப்பிள்ள அந்த ஊரில் நமக்கு யாருன்னா தெரிஞ்சவன் அவனுக்கு போன போடு, யோ என்ன ஏன் புகார் வந்தது உன் பேரில், ஸ்டேஷனில் நிற்கிறாங்க அப்படின்னு முதல்ல பேசி பார்க்குறது.
ம். ம். ஓ!
அதெல்லாம் நான் ஸ்டேஷனில் பேசுகிறேன்ட்டேன்னா நேராக போகிறது, சார் எங்கால் ஒரு SC/ST புகார் எழுதிங்க, நமக்கு இவ்வளோ அவனுக்கு இவ்வளோ பெரிய பார்ட்டி வந்து கொஞ்சம்
ம். ம். என்ன கம்பெனி சீக்ரெட்லாம் இப்படி வெளிய சொல்றீங்க?
சார் இப்படி தான் சார் நடக்குது. இதால்
அப்போ வந்து PCR ஆக்ட்ட தவறா பயன்படுத்துறாங்க அப்படின்னு ராமதாஸ் உட்பட பலரும் வந்து சொல்ற குற்றச்சாட்டு உண்மதான்.
தவறாக பயன்படுத்துறாங்கன்னா அரசாங்கம் இதை தவறாக பயன்படுத்துது சார்.
அரசாங்கம் பயன்படுத்தல. இங்க பாதிக்கப்படாம கட்ட பஞ்சாயத்து பண்ற கும்பல் அதை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது தானே நீங்க இப்ப
ஏன் சரி இப்படி ஒட்டுமொத்தமாக நீங்கள் எங்கள் மேலே பலு தள்ளிட்டாதீங்க, எங்கள் ஆளுங்க மேலே.
ம்.
ஒரு இன்ஸ்பெக்டரோ டிஎஸ்பியோ முடிவு பண்ணாமல் இவங்களாம் எடுத்து எஃப்ஐஆர் எடுத்து இவங்களாம் போட்டுறாங்க.
ம்.
அந்த கூட்டு களவாணித்தனத்தில் இவர்களுக்கும் பங்கு தானேங்க.
ஓ!
அப்போ நீ வந்து இதை வந்து தவறாக பயன்படுத்தினா அது எப்படி தவறாக பயன்படுத்தப்படும்?
இல்ல அப்படி இல்லாத ஒரு விஷயத்த வந்து இருக்கிறதா பொய்யா போலி புகார் எடுத்து எழுதி குடுத்து, அது மூலமா காசு பார்க்கறதுங்கிறது தவறு தானே?
சரி, இப்போ நீங்கள் வந்து இந்திய தண்டனை சட்டம் தவறாக பயன்படுத்தப்படலையா சொல்லுங்கள்?
ம். எல்லா சட்டமும் பயன்படுத்தப்படுது.
அப்போ எடுத்துடலாமா?
ம்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிற லாஜிக்கில் நான் வரேன் சார், அதை எடுத்துடலாமா?
ம். இல்ல இப்ப நீங்க சொல்றீங்க சார். நான் கேட்க கூட இல்ல. நீங்க தான் சொன்னீங்க இந்த கம்பெனி சீக்ரெட் எல்லாம் நீங்க தான் சொன்னீங்க.
இல்லை, அதுதான் தவறாக பயன்படுத்துவதற்கு அரசாங்கம் துணை போகுது. அரசாங்கம் துணை போயிட்டு ஒட்டுமொத்தமாக எஸ்சி மக்கள்னால ஒரு எல்லாருக்கும் ஒரு வெறுப்பு வரணும், இவனுங்க இதை வந்து தவறாக பயன்படுத்துகிறானுவா அப்படின்னு ஒரு பொது வெளியில் ஒரு விஷயத்தை விதைக்குது சார் கவர்மெண்ட்டு.
ம். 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 அதுவும் குறிப்பிட்ட நீங்க சொல்ல விரும்புறது ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்கள் இந்த மாரி வேலைய செய்றாங்க.
அதற்கு எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ம்.
அது திமுக கவர்மெண்ட் கொஞ்சம் நிறைய ஹெல்ப் பண்ணும்.
ம்.
ஏன்னா அவங்க சமூக நீதி மாடலில் அவங்க கொஞ்சம் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி பல இடங்களில் இது நடக்குது சார். அப்போது கண்ணகி நகர் நம்ம போய் அதை போய் உடனே தலைவர் போகிறாராம் குப்பைக்கார் வீட்டுக்கு.
ம்.
ஏன்னா தூய்மை பணியாளர்னா கோச்சிப்பார்ல, குப்பை பொறுக்கிறவங்க வீட்டுக்கு இவர் போய் அதை பார்த்துட்டு இருக்கிறதுட்டு வந்தார் பொழுது திரும்பவும் அதை வந்து வலியுறுத்துறார்.
ம். ம்.
நான் வந்து சொன்னது இதுக்காகத்தான்.
ம்.
சரி, இப்போ வந்து ஒரு 2000 பேருக்கு வந்து நம்ம நிறுத்தினோம்ல, அவங்களுக்கு ஏன்னா ஒரு மாற்று வேலை கொடுங்களேன்.
ம்.
ஏதோ 1450 கோடி இருக்குதுன்றாங்க.
ம்.
ஏதாவது ஒரு சுயதொழில் பண்ணி அவன் என்ன மாதிரி 23,000 தரது, நான் 33,000 தரேன், என் சமூகம் தானே, நான் அதுக்கேற்ற அந்த உழைப்பை நான் எடுத்துக்கிறேன், எடுத்துங்க.
ம்.
இது இல்லை மாற்று.
ம்.
அதை விட்டு நீ வேலைக்கு போகாத, சரி பண்ணாதனா. இப்போ நீங்கள் கண்ணகி நகர் பாருங்கள் சார், இந்த ஒரு இடத்துல ஷாக் அடிச்சுது, இன்னும் பல இடங்களும் அடிக்கலை.
ம்.
ஏதோ கடவுள் நம்மளை காப்பாற்றுறார், இல்லைன்னா ஒன்றும் இல்லை.
ம்.
நீங்கள் சார் எல்லாரும் இங்கே இருந்தோம் சார் நாங்கள்.
ம். ம்.
இந்த கவர்மெண்ட் பாருங்கள், எங்களை வந்து சிங்கார சென்னை ஆக்குறேன் அப்படின்னு எல்லா குடிசையும் உங்களுக்கு சிங்கார சென்னைனால குடிசையை பார்க்காம இருக்கிறது தான் உங்களுக்கு சென்னை.
ம்.
கொண்டு போய் அங்கே போட்டான் சார்.
நீங்கள் கண்ணிலே படக்கூடாது அப்படின்னு அப்புறப்படுத்திட்டாங்க.
ஆமாம், இது அரசு தீண்டாமை தான் இது.
ம்.
கொண்டு போய் அங்கே போட்டான் சார். போட்டுட்டு இங்கேருந்து 2 பஸ் விட்றாங்க.
ம்.
எதுக்குடா பஸ்ஸுன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும்ல.
வேலைக்கு வர வைக்க. ஆ.
ஏ என்னப்பா எங்கள் கல்வி மேலே இவ்வளோ அக்கறை அப்படின்னு 2 பஸ் விட்றான் சார். நீங்கள் ஒரே ரூமில் ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு 10-12 வயசில் ஒரு பொம்பளை புள்ள, ஒரு ஆம்பளை புள்ள, இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு புள்ள இருந்தால் ஒரே ரூமில் எப்படி சார் அது நடக்கும்?
எல்லாரும் ஒரே இது. ம்.
தாய் தந்தையும் அவங்க சின்ன வயசாக தானே இருப்பாங்க.
ம்.
சரி, அவங்க இந்த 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 பிள்ளைய நினச்சி பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஏன் இன்றைக்கு வந்து கண்ணகி நகரில் இளம் வயது திருமணம் நடைபெறுகிறது?
ம்.
ஏன் இளம் வயதில் அந்த குழந்தைங்க
இது எல்லாமே அரசு வந்து அந்த சூழலுக்கு இவர்களை தள்ளுகிறது.
இப்படி சொல்லட்டுமா?
ம்.
கண்ணகியாக இருந்தவர்களை மாதவியாக மாற்றியது இந்த அரசாங்கம்.
ம்.
அப்பேற்பட்ட சூழலை தான் அங்கே இருக்கிறோம். நான் வந்து தனித்தனியாக இருந்தேன் சார். என்னை கொண்டு போய் கண்ணகி நகரில் டம்ப் பண்ணிட்டேன்.
ம்.
நீர்நிலை ஆக்கிரமின்னு சொல்லிட்டு போய் பெரும்பாக்கம் ஏரியில் என்னை வீடை கட்டி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு கண்ணகி நகர்னா அக்யூஸ்டு, பெரும்பாக்கம்னா அக்யூஸ்டு பசங்க, வேலை தராதிங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ம். ம்.
4 வழியும் என்ன லாக் பண்ணி என்னை போக வரும்போது செக் பண்ணுறேன்.
ம்.
நான் குற்ற பரம்பரையா ஒரு ஏரியாவில்? ஆனால் நீங்கள் சொல்லலாம், ஏங்க டெய்லி கண்ணகி நகரில் சண்டை நடக்குது, கஞ்சா வைக்கிறான், கத்தியோட விளையாடுறான். ஆமாம், விளையாட தான் செய்வான். ஒரு ஏரியாவில் ஒரு 4 அப்படி இப்படி இருக்கிறவன் இருப்பான் சார். ஒரு 50 ஏரியாவை கொண்டு போய் ஒரே இடத்துல போட்டீங்கன்னா, ஒரே காம்பவுண்டில் ஒரு ஏரியாவுக்கு 4ன்னா 50 ஏரியாவுக்கு 200 பேர் ஆயிடுறான். இப்போ 200 பேர் எவ தாலியாக இருப்பான்? தாலியாக இருக்கிறது முடிவு பண்ணிட்டு போல அக்கா தாலியாக இருந்தால் அம்மா தாலியாக இருந்தான்னா அவனுக்கு தேவை தாலி.
உள்ளுக்குள்ளே சண்டை, உள்ளுக்குள்ளே. ம்.
அப்படி தானே நடக்கும்.
ஆமா.
அப்போது இதை வேண்டும் என்று திட்டமிட்டு அரசாங்கம் செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். அப்போது இவர்கள் இவனுக்குள்ளே அடிச்சிக்கணும், கால் வயிறு ஆயிரம் வயிறு கஞ்சி, இவன் அவன் மேலே சண்டை போடணும், அவன் இவன் மேலே சண்டை போடணும்.
ம்.
ஏன்னா பக்கத்தில் வந்து காலியாக இருந்தது, இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிருக்கான், எல்லாம் செக்க செவேலுங்கிறான், தமிழே வேறு என்னென்னமோ மொழி பேசுகிறானுவா அப்படின்னு எவனையும் இவன் அண்ணாந்து பார்த்துடக்கூடாது. இவன் இப்படியே பார்த்துருக்கணும், எவனா வரானா எவனா வரானா, செயினாக இருக்கிறானா, கையை பிடிச்சி எடுக்கிறானா அப்படின்னு பார்த்துக்கினே இருக்கணும்னு திட்டமிட்ட செயல் தானே.
ம்.
இப்போ இதில் இப்போ நாங்களும்
ம்.
எல்லாம் புரட்சியாளன் வாரிசுகளில் நாங்கள் கொஞ்சம் பேர் வந்து எப்பா ஐயோ என்ன அதெல்லாம் அநியாயம்னா, ஏய் அடுக்குமாடி வீட்டு கட்டி கொடுத்துருக்கோம், லிஃப்ட்டு போட்டிருக்கோம் அப்படின்னு இவனுங்க அதுக்கு வக்காலத்து.
ம். ம்.
நாங்கள் சொல்லி தான் இதை கொடுத்தாங்க. நீங்கள் வந்து குடிசையில் அவன் அவன் ஏதோ ஓலை கீழே கட்டுன்னு இருந்தான், அதை விட இது அடுக்குமாடி இல்லை, அடுக்குமாடியாக சோறு போடும், அடுக்குமாடியாக ஒழுக்கத்தை வளர்க்கும்.
ம். ம்.
அப்போது நீங்கள் போய் பாருங்கள் பெரும்பாக்கத்தில் சார் வரிசையாக 15 மாட்டுக்கறி கடை.
ம்.
வரிசையாக.
ம்.
இப்போ வெளியிலேருந்து ஒருத்தன் வரான்னு வச்சுங்க, ஏ என்னடா இது அப்படின்னு நினைக்க மாட்டான். அப்போ திட்டமிட்டே அங்கே கொண்டு போய் வைக்கிறான்.
ம்.
எங்கெங்கேயோ வாங்கி தின்னு இருப்போம்.
ம்.
இப்போ மாட்டுக்கறிங்கிறது பறையரோட உணவா? நீங்கள் அந்த ஏரியாவுக்கு போனீங்கன்னா இவன் மாட்டுக்கறி தவிர வேறு எதுவும் தின்ன மாட்டான் பொழுது அப்படின்ற முடிவுக்கு, ஒரு முகம் சுளிப்புக்கு இந்த மக்களை ஆளாக்கி நாங்களே எங்களை தாழ்த்திக்கிறோம் ஒரு பக்கம், அரசாங்கமும் அதற்கு உறுதுணையாக பல வேலைகளை செய்யும்.
ம். உறுதுணையாக.
அதால் தான் வந்து நாங்கள் இன்னமும் வந்து குப்பை பொறிக்கணும் இருக்கிறோம் தான் நான் பார்க்குறேன்.